Hello, hi everyone. நேற்று நான் சந்தைக்கு போனேன். நேற்று நான் சந்தைக்கு, முதல்ல என்ன எழுதணும்? நான் போனேன் முதல்ல எழுதணும். I went. எங்கே போனேன்? சந்தை, market. அதில் சந்தைக்கு, அதனால் to the market. I went to the market. எப்போ போனேன்? எஸ்டர்டே. அப்போ எப்படி சென்டென்ஸ் வருது? I went to the market yesterday. அடுத்தது, நான் சந்தைக்கு போய் கொண்டிருந்த போது என் ஃப்ரெண்டை சந்தித்தேன். சந்தைக்கு என்னன்னு தெரியும் உங்களுக்கு. இது கொண்டிருந்த போது, அப்போ வந்து கண்டினியூஸ். போய் கொண்டிருந்த பொழுது பாஸ்ட் கண்டினியூஸ் நீங்கள் இங்கே போடணும். அப்போ எழுதிடலாம் ஒயில், ஏன்னா கொண்டிருந்த போதுன்னு வர்றதுனால ஒயில் I was going, எங்கே போயிட்டு இருந்தேன்? சந்தைக்கு, டு the market. அந்த ஃபர்ஸ்ட் பார்ட் முடிஞ்சிச்சு. போய் கொண்டிருந்த போது கமா போட்டுருங்க. I met my friend. I met my friend. இங்கிலீஷில் இருக்கிறதுலையே ரொம்ப சுவாரஸ்யமான சென்டென்ஸ் இந்த மாதிரி இதுகள் தான். நான் பார்த்து கொண்டிருந்த பொழுது என்னுடைய மாமா வந்தாங்க, நான் படித்து கொண்டிருந்த பொழுது என்னுடைய அப்பா வந்தாங்க. அது மாதிரி நிறைய சென்டென்ஸ் வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கலாம். அப்போ while I was going to the market, I met my friend. அடுத்தது சந்தைக்கு போய் சேர்ந்தாச்சு. அங்கே வந்து நான் என்ன பண்ணுறேன்? நான் சந்தையில் பூண்டு வாங்கினேன். நான் ஐ வாங்கினேனுக்கு என்ன வரும்? bought. I bought. என்ன வாங்கினேன்? பூண்டு. பூண்டுக்கு இங்கிலீஷில் என்னது? garlic. அடுத்தது எங்கே வாங்கினேன்? சந்தையில். அப்போ இல்லைன்னு வந்ததுனால நீங்கள் என்ன போடணும்னா இன் the market. இப்போ எப்படி வருது? I bought garlic in the market. அடுத்தது அதனுடைய விலை. அதன் விலை மிகவும் அதிகமாக இருந்தது. அதன் விலை அப்போனா என்ன போடலாம் இங்கே? நீங்கள் வந்து it was very expensive போடலாம், அல்லது the cost of garlic is very expensive போடலாம். சிம்பிளாக நீங்கள் சொல்லணும்னா it was மிகவும், அப்போ வெரி எக்ஸ்பென்சிவ்.
Save. இப்படி நீங்கள் டெய்லி பயன்படுத்தக்கூடிய சென்டென்ஸ்களை நீங்கள் என்ன செய்யணும்? எழுதி, இதே மாதிரி எழுதி நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். Garlic price was so expensive. Thank you.